எனது இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்தும் பொருளும் கதை வடிவில் புரிதலுக்கு நன்றாக இருக்கும் என்பதற்கு இந்த முயற்சி. இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது புலான் மறுத்தல் என்ற அதிகாரத்தில் ஒன்பதாவது குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் குறள். குறள் என்னவென்றால், ஆவி சொரிந்தாயிரம் வேட்டலின் ஒன்றின் உயிர் செகுத்துண்ணாமை நன்று. இதன் பொருள் என்னவென்றால், நெய் ஊற்றி ஆயிரம் வேள்வி செய்வதைக் காட்டிலும் எந்த ஒரு உயிரையும் அழித்து உண்ணாமை நல்லது. கதையை பார்ப்போம். உங்களால வாழ்க்கையில் ரெண்டு செய்யாமல் இருக்க முடியாது. நாற்பது வருஷமா உங்ககிட்ட பழகினதுல தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்று மூத்த மருத்துவர் சந்தர் தன் நடவடி தன் வாடிக்கையாளரான நோயாளி ஊர் செல்வந்தர் சுந்தரிடம் சொன்னார். சந்தர் தன் நோயாளிகள் மேல் ரொம்ப அக்கறையாக பேசுவார். முதலாவது கோயில், குளம், அன்னதானம், கும்பாபிஷேகம், பிற விசேஷங்கள், சர்வ மத சம்மதம் எல்லாம் எதுவும் விடாமல் நீங்கள் செய்வீர்கள். தானம், தர்மம், ஆன்மீக சடங்குகள் பற்றுக்கு குறைவில்லை. அது சரி. இரண்டாவது புலால் உண்பது. உடல் பருமன் ஆகிவிட்டது, வயது எழுபது நெருங்குகின்றது. சர்க்கரை, இரத்த கொதிப்பு, இதய கோளாறு, இரத்த குழாயில் ஸ்டென்ட் பொருத்தல், இதய குழாயில் பிரச்சனை என்றெல்லாம் அனுபவித்தும் அசைவம் நிறுத்த உங்களால் முடியவில்லை, குறைக்கவும் முடியவில்லை. இதனாலே அடிக்கடி என்னை பார்க்க வேண்டியுள்ளது என்று மருத்துவர் கூறினார். எழுபது வயது உடல் சூழலுக்கு தகுந்தவாறு அலைச்சல் குறைத்து வியாதிக்கு தகுந்த உணவு எடுத்து ஆரோக்கியம் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். எவ்வளவு வசதிகள் இருந்தாலும் வாழ்வு முடியும் வரை நம்மை நம் கை கால்கள் உபயோகத்தில் வாழ்வதே சிறப்பு என்று ஐசியு மருத்துவம் முடித்து வீடு செல்லும் சுந்தரிடம் டாக்டர் சந்தர் சொன்னார். ஆம், டாக்டர் சொல்வது நிதர்சனம்தான். சுந்தர் தம் தொழிலில் திறமை, உஷார், தயால குணம் உள்ளவர். ஆன்மீக செயல்கள், தர்ம காரியங்கள் மிக பற்று உள்ளவர். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. நாம் யாவரும் அவரது பொம்மைகள். ஆட்டுவிப்பவன் அவனே, ஆள்பவன் அவனே என்பார். ஆன்மீக செயல்பாடுகளால், சம்பிரதாயங்களால் தான தர்மம், பண்பாடு, கலைகள், கலாச்சாரம் அனைத்தும் வளர்ந்து உலகை காக்கிறது. இவைகள் இல்லாவிட்டால் மனிதர்கள் விலங்குகளாக இருப்பார்கள் என்ற கொள்கை உடையவர். மழை பெய்யவில்லை என்றால் ஊரில் வருணஜபம், வியாதிகள் பரவினால் தன்வந்திரோகம், பஞ்சமினில் அஷ்டலட்சுமி பூஜைகள் என வருடம் முழுவதும் கோவில் விசேஷங்களில் இவரது செயல்பாடு உண்டு, ஏற்பாடு உண்டு. இவர் மகன்கள் சேகர், பாலன் இருவரும் தொழில் பொறுப்பு ஏற்றவுடன் இவரது ஆன்மீக தான தர்ம செலவினங்கள் பார்த்து அவருக்கு ஒரு பகுதியை கொடுத்து அந்த வருவாயை உபயோகப்படுத்த கூறியுள்ளார்கள். அந்த அளவு இவர் தான தர்மம் செலவாளி. சுந்தரிடம் உள்ள முக்கியமான ஒரு விஷயம் அசைவம் விரும்புதல். ஆனால் வெள்ளி சனி கோவில் விசேஷ காலங்களில் விட்டு விடுவார். மற்ற நாட்கள் மூன்று வேளையும் பலவிதமாக பல அசைவ ஐட்டங்களை விரும்பி உண்பார். அவருடைய பணியாளர்கள் அவர் விருப்பம் அறிந்து எந்த சமயம், எந்த நாள், எந்த வகை சிறப்பு ஐட்டம் எங்கு கிடைக்கும் என்று தெரிந்து வாங்கி வந்து தருவார்கள், மகிழ்விப்பார்கள். ஆன்மீக சிந்தனை மிகுந்த தங்கட்கு அசைவ ஆசை எதற்கு என்று பலரும் கேட்பர். அவர் சுவை உண்ணும் உணவு பக்தி யாவும் வெவ்வேறு. கடவுள் படைத்தவெல்லாம் மனிதர்களாகிய நமக்குத்தான். அகோபிலத்தில் செஞ்சிலட்சுமி தாயாரை மணந்த நரசிம்ம சுவாமிக்கு இன்றும் அசைவ உணவு படைத்து வணங்குகிறார்கள். காளியம்மா, மாரியம்மா, முனியப்பன், ஐயனார் என பல காவல் தெய்வங்கள் ஊரில் உள்ளது. இன்றும் மாமிசம் படைப்பதை அவை ஏற்கின்றன. அதனால் நான் உண்பது தவறில்லை என்பார். சுந்தர் மனைவி மகன்கள், சாப்பிடுங்கள், அதிகம் சாப்பிடாமல் குறையுங்கள், அதுவும் மருத்துவர் மருத்துவத்துக்காவது குறை குறைக்கலாமே என்றனர். தினம் பலமுறை சாப்பிடும் நீங்கள் வெள்ளி சனி மட்டும் விசேஷ நாட்கள் ஏன் தவிர்க்கிறீர்கள் தவிர்க்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். சுந்தரிடம் அதற்கு சரியான பதில் இல்லை. சுந்தர் தன் பொழுதுபோக்கிற்காக அழகான கிளி ஒன்றை வளர்த்து வந்தார். அது ரொம்ப ஸ்மார்ட். தெய்வ ஸ்லோகங்கள் கூட ஒரு வரி அது சொல்லும். சுந்தர் அதை ரசிப்பார். சுந்தருக்கு காலை அலாரமே அந்த கிளிதான் சுலோகம் சொல்லி எழுப்பும். அவர் பேர குழந்தைகள் சதீஷ், சுதீஷ் பல தடவை அவரது ஓய்வு நேரங்களில் அவருடன் விளையாடுவார்கள். இவரும் சந்தோஷப்படுவார். கிளியுடன் விளையாடுவார்கள். ஒருமுறை பள்ளி உல்லாச சுற்றுலாவில் வனப்பகுதியில் நான்கு ஐந்து மாணவர்கள் திசை மாறி சென்று விட்டனர். போலீஸ் தேடுதலில் சதீஷ் கிடைத்து அவன் நண்பன் மிருகங்களுக்கு இரையானது அறிந்து அதிர்ந்து போனார். ஒருமுறை தன் செல்லக்குழியுடன் கொடைக்கானலில் வாக்கிங் சென்று கொண்டிருந்த போது எங்கிருந்தோ வந்த பெரிய கழுகு அதை கவ்வி செல்ல தேடியதில் அதன் சின்ன பின்னமான உடல்தான் கிடைத்தது. சுந்தர் அதிக துன்பம் கொண்டார். அதே போல் சதீஷ் பள்ளி சுற்றுலாவில் இறந்திருந்தால் என்ன ஆவது என நினைத்து மிக வேதனைப்பட்டார். தன் பக்தி சதீஷை காப்பாற்றி தந்தாலும் கிளியை காப்பாற்றி தரவில்லை. மிருகங்கள் வாழ மாமிசம் தேவைப்படலாம், ஆனால் ஆறறிவு படைத்த மனிதனுக்கு அது தேவையில்லை, செய்யவும் கூடாது. இறைவன் தான தர்மத்தோடு உயிரின் நேயம் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அப்போதுதான் நம் பக்தி முழுமை அடையும் என உணர்ந்தார். அசைவ உணவு அவர் வாழ்வில் மறைந்தது. அன்பு நண்பர்களே, வாழ்க்கையில் நாம் இந்த புலால் மறுத்தல் அதிகாரத்தில் பலவிதமான சூழ்நிலைகளை பார்த்தோம். அசைவ உணவு தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளையும் நாம் சிந்தித்தோம். ஆனால் திருப்பி திருப்பி நாம் சொல்வது, அதாவது வந்து இரக்கம் மனிதாபிமானம் இருக்கு காரணங்களால் நிறைய பேர் அசைவம் சாப்பிடாமல் சைவம் சாப்பிடுகிறார்கள். ஆனால் அசைவம் சாப்பிடுபவர்களும் உடல் நலத்துக்காகவாவது இந்த மாதிரி இரக்கம் தயாளகுணம் இதுக்காகவாவது கொஞ்சம் குறைத்துக் கொள்ளலாம், சாப்பிடலாம் ஆனால் குறைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு சித்தாந்தம் தற்போது நாம் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த காலத்தில் இது பொருத்தமாக இருக்கும் என்பதை நாம் உணரலாம். இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொருக்குடன் அதன் கருத்துடன் கதையுடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கருத்தும் பொருளும் யாவும் கற்பனையானவை. யாரையும் எதையும் எப்போதும் குறிப்பிடுவன அல்ல. இந்த கதையில் பதிக்கப்பட்ட படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அதை பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையில் மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் வாழ்வு மலர்ந்திட, தமிழ் மேல் வளர்ந்திட, உலகம் செழித்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செல்கிறோம். வணக்கம்.